அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய ஆரணக்ஷ்மி ஆத்மா வணக்கங்கள் இந்த பதிவு

நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்லை எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்கள் இன்னும் விழிப்புணர்வாக இருக்கணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்துருக்குறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இத வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஷுவலாக நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர நிறத்துல அடைஞ்சு ஜம்முனு இன்னும் நான் தயாரா இருக்கேன் அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் அமர்ந்துட்டாரு அமர போகிறார் இந்த மாசம் ஐந்தாம் தேதி அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு எப்ப வந்து பின்னோக்கி பார்க்கலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து பொசிஷன் இதான் ஆனால் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கரன் நம்மளுடைய இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசுன் அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்தில் இந்த கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில் நம்மளுக்கு பதினாறு நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசுக்கும் இந்த மாதம் இருபதுல சுக்கிரன் தனுசுக்கு போயிடும் அதே போல இருபத்தொம்போது புதன தனுசுக்கு போறாரு இப்படின்னு எல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள் வந்து விருச்சகத்திலே தனுசுலேயே தான்

பத்தை பெறப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் அனைத்து கிரகங்களின் கூட்டணியும் பதினொன்னுல வந்து அமர்ந்துருச்சு செவ்வாய் புதன் சுக்ரன் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் பணம் வரவு எல்லாம் அவரே அகாசமா வரப்போகுது பதினோராம் அதிபதி ஆட்சியாவும் இருப்பாரு அப்ப பதினொன்னு எட்டு நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான ஐந்து வரும் எல்லாம் இருக்கும் போது நல்லா கொடுத்தாலும் ஒரு செகண்ட்ல வந்து ஃபுல்லா கொடுத்துருச்சு ஒரு திருப்தியா கொடுத்துருச்சு இல்லையா அந்த மாதிரி ஒரு அருமையான பலன் ஏழரை சனி முடிந்து ஒரு நல்ல மாற்றங்கள்லாம் இல்லைன்றவங்களுக்குலாம் ஏழரை சனி முடிந்து ஒரு நல்ல மாற்றங்கள்லாம் இல்ல அப்படின்னா இந்த நிறைவான மாதம் ஒரு நிம்மதியான பலன்களை நல்ல ஒரு மனநிறைவை சொல்லலாம் தொழில் நல்ல மேன்மை ஊர் மாற்றம் இடமாற்றம் உத்தியோக மாற்றம் நல்ல லாபம் பிசினஸ் நல்ல டெவலப்மெண்ட் போட்ட முதலீடு வரலன்றவங்களுக்குலாம் இப்ப வந்து ஒரு நல்ல ஒரு இது வரைக்கும் வந்து எதிர்பார்த்த இடத்துலலாம் வந்து கைகழுவிட்டாங்க அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இப்பொழுது வந்து எதிர்பாராத ஒரு உதவி தனலாபம் ஒரு இரும்பு கரத்தால் நீங்க அரவணைக்கப்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் எல்லாம் கிடைப்பது பாக்கியங்கள் உங்களுக்கு வந்து சேருவது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் ஆர்மன எண்ணங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் தடைகள் நீங்கி தவிடுபோடியாகி உங்களுக்கு எல்லாமே நடக்க ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம் மாணவர்களாக இருந்தால் கல்வி இளைஞர்களாக இருந்தால் நல்ல தொழில் ரிலேஷன்ஷிப்பு ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறோம் ஒரு நடுத்தர வயசுல இருக்கிறோம்னா நல்ல வந்து ஒரு தொழிலில் மேன்மை நல்ல ஒரு குடும்ப தேவையை பூர்த்தி செஞ்சு நல்ல ஒரு குடும்ப தலைவனா மிழ்வது வீடு வண்டி வாகன சேர்க்கையோடு அமைவது வயதானவர்களாக இருந்தால் உங்களுக்கு ஏற்றாற் வருமானம் ஒரு கெத்தா அப்படி வந்து நடப்பது உழைப்பின் அப்படியே வந்து நல்லா ஒரு தலப்பா எடுத்து நல்லா கட்டி ஒரு சொந்தமா ஒரு தொழில வச்சு அமர்ந்து நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சிறப்பா இயங்குவது கடைசி வரைக்குமே மகரம் வந்து வேலை செய்து கொண்டே தான் இருக்கும் இயங்கி கொண்டிருக்கும் ராசி அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் சனி பகவான் வந்து அவங்கள வந்து மிக சிறப்பாக வச்சுருப்பார் வாழ்வில் ஒவ்வொரு கட்டத்திலும் நிலையான உறுதியான பலன்களை அடையக்கூடியவர்கள் ஆனால் அவங்களுக்கு தெரியாது வாழ்க்கை எந்த முன்னேற்றமும் அடையில அப்படின்ற ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸையே சென்று கொண்டிருக்கும் அதை தகருங்கள் ஏன்னா முதலாளியை உருவாக்கக்கூடியதை நீங்கள் தான் அதனால் உங்கள் வாழ்வில் வந்து கொஞ்சம் தாமதமாக கிடைச்சாலும் லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்க போகுது உறுதியாக கிடைக்க போகுது வலிமையாக கிடைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு சக்கரத்தின் லாபஸ்தானம் தான் வருவாய் ஸ்தானமே அப்ப எவ்வளோதான் நீங்க சம்பாரிச்சாலும் ஒரு தன்னிறைவுன்றது இருக்காது இப்ப அந்த தன்னிறைவையும் கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு வீடு வண்டி வாகன யோகங்கள் நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம் நல்ல சுப பேச்சுவார்த்தையில் பேசி முடிப்பது கணவன் மனைவி எல்லாம் பிரிஞ்சுட்டோமா நிறைய தனியா இருக்கிறோம் ஒரு இல்வாழ்க்கை எங்களுக்கு சரியா அமையல அப்படின்றவங்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல குடும்பம் அமைவது ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க உறவுகளில் வந்து சொல்லி அதை வந்து ஒரு பெரியவர்களுடைய அனுமதியோடு நல்ல சீர்து சிறப்புமாக ஒரு கிராண்ட் ரிசப்ஷனோட அந்த சங்கீத்து மெஹந்தி அப்படின்னு சொல்லிட்டு திருமணமே ஒரு ஒரு வாரம் கோலாகலமா கொண்டாடுற மாதிரி ஒரு ரிச் ஒரு திருமண விழாவா ஒரு என்கேஜ்மெண்ட் வச்சா கூட அது தடப்படலாம் அப்படின்னு பெரிய விஐபி எல்லாம் கல்யாணத்துக்கு வந்து நல்லா ஆசீர்வாதம் பண்ணுவது நல்ல மனதிற்கு நிறைவாக சொல்லுவீங்களா என் வாழ்நாள்ல என் கல்யாணத்துல நடந்த நினைவுகள் வந்து மறக்க முடியாதது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல விதமாக மன நிறைவாக மன மகிழ்வான நிகழ்வுகளே அதுவும் சுப நிகழ்வுகளே சுப பேச்சுவார்த்தைகளே வரவுகளே குடும்ப ஒற்றுமை நிம்மதி சந்தோஷம் இதெல்லாம் வந்து கூடி இருக்கக்கூடிய அருமையான நாட்கள் இந்த முப்பத்தோரு நாட்களும் பலவிதமான பழங்களை மகரம் சிறப்பாக பெறும் சொல்லலாம் இந்த காலம் சிவ வழிபாடு செய்யும் பொழுது நீங்க தீப எல்லாம் நல்லா வந்து தீபமேற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு சுகஸ்தானங்கள் பெறுவதோடு உங்களுக்கு நல்ல ஒரு வெளியூர் வேலை வாய்ப்பு எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அதெல்லாம் கிடைப்பது நல்ல சொந்தமா ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டி கொள்வது வெளியூர் ஊர்ல வந்து சொத்து வாங்குவது நல்ல நீண்ட தூரம் தல ஆப்பிரைகள் செய்வது கடன்கள் அடைவது நோய்கள் தீர்வது நோய் இருந்தாலும் நல்ல மருத்துவங்கள் வந்து கிடைப்பது அதே நல்ல வந்து ஒரு வண்டி வாகனம் யோக சேர்க்கை அமர்வது அரசு துறை சம்பந்தப்பட்ட வழக்குகள் யாஜகங்கள் இருந்தால் அதெல்லாம் தீர்வது அப்படின்னு சொல்லிட்டு அது எப்பேற்பட்ட ஒரு செயல்கள் இருந்தாலும் ஒரு தஸ்தாவேஜ் ஒரு அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் அரசியல் துறையில் இருந்தாலும் இல்லை ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு தொண்டு செய்பவர்களாக இருந்தாலும் அனைவருக்கும் மே அனைத்து தரப்பினருக்குமே அனைத்து தொழில் செய்பவர்களுக்குமே ரொம்ப அருமையான மாதம் மாணவர்கள்லாம் படிப்புல வந்து தெரியா களம் இணங்குவீர்கள் நல்ல புத்தி கூர்மை கூர்மை அதே போல நல்ல வெளிநாட்டு கல்வில இருந்து எக்ஸாம் எல்லாம் எழுதுறீங்கன்னா நல்லா ப்ரிப்பேர் ஆயிடுவீங்க இது வரைக்கும் படிக்காதவங்க கூட இப்ப படித்து நல்ல காம்படிவ் எக்ஸாம்ல இருந்து வந்து இப்ப ஒரு தொழில் சார்ந்த ஒரு எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறீங்க அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் நீட் கோச்சிங்லாம் போய் அந்த எக்ஸாம்ஸே வந்து நல்லா எழுதி உங்களுக்கு எல்லாமே கவர்மெண்ட் கோட்டால மருத்துவ துறையா இருந்தாலும் இல்ல வந்து நீங்க வந்து ஒரு இன்ஜினியரிங் துறையா இருந்தாலும் இல்ல ஒரு தொழில் சார்ந்து பதிப்பெடுக்கணும் இல்ல ஒரு ஆர்மி ஒரு போலீஸ்க்கு போகணும் கூட இந்த காலகட்டம் நீங்க எந்த துறையில் ஜொலிக்கணும்ன்றீங்களோ அதற்கான வழிமுறைகள் கலைத்துறை எதிர்காலம் விவசாய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பான ஒரு மகசூல்ல இருந்து உங்களுக்கு புது புது ரக பயிர்களை விளைவித்து நீங்க ஒரு நல்ல மகசூல் எல்லாம் பெற்றுக்கொள்வது வரவிருக்கக்கூடிய கூடிய வருடங்கள்லாம் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து எப்பவும் வந்து ஒரு நிலையான பலனை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு அடிப்படை ஒரு விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் செய்து கொள்வது நீண்ட கால முதலீடுகள்லாம் பண்ணிக்கொள்வதற்கு ஏற்ற ஒரு சிறப்பான முதலீடுகள்லாம் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு சேஃப்டி பண்ணி கொள்வது நல்ல வந்து ஒரு சொந்தங்களுக்கிடையே இருந்த ஒரு பிணக்குகள்லாம் நீக்கி சகோதர சகோதரி வழிகளிடையே இருந்த அந்த பிரச்சனையை தீர்த்து பங்காளி தீர்ந்து அந்த பூர்வீக சொத்தை வந்து நீங்க பெறுவது இப்படி எல்லா வகையிலுமே தடைகள் நீங்கி மகரம் சிகரத்தை தொடும் வந்து நல்ல பலன்கள் தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு பெண்களுக்கு இதுவரைக்கும் அனைத்தும் நீங்கும் கடமன் வழி மனைவி வழி நம்ம அம்மா வீட்டில் சொத்து என்ற கவலை நீங்கி அவங்களே கூப்பிட்டு கொடுப்பது அனைத்து வகையிலுமே உங்களுக்கு எல்லாமே நல்ல உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் தசாபுதி சிறப்புன்னா அவங்க மட்டும் கொஞ்சம் அலாட்டம் இருந்திருக்காங்க மற்றபடி எதுவும் வந்து இந்த மாதம் பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல மாத பிற்பகுதியில மட்டும் இரவு நேர பயணங்கள் வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது கவனம் ஹெல்மெட் இல்லாமல் செல்ல வேண்டாம் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு கோபத்தை குறைத்து உணவு விஷயங்கள்ல காரம் ஸ்பைசி எண்ணெயை தவிர்த்து மிதமான ஆவியில் வேக வைத்த உணவுகள் எல்லாம் எடுக்கும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் ரசாபதி எல்லாம் சிறப்பு இல்லை இப்போ வந்து மகர ராசியில பிறந்துட்டு இப்போ குரு லக்னம் சொல்லக்கூடிய லக்னமா இருந்து எட்டாம் இடத்துல இருந்து கிரகம் எல்லாம் இடத்துல குருவே இருந்து சுக்கரனே இருந்தாச்சுன்னா உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கவனம் இருங்க பெருசா தேவையில்லாம கடன் எல்லாம் வாங்கி மாட்டிக்கொள்ளாதீங்க இதுவும் நீங்க வந்து அறிவுறுத்தப்படுகிறது ஆக மொத்தத்தில் இந்த மாதம் மகரத்துக்கு மகத்தான மாற்றங்கள் காத்திருக்குது நல்ல தன வருவாயை பெறக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம் நீங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலையான மனதார நல்லா மண்டிட்டு எனக்கு வேற யாரும் இல்லை அப்படின்னு கை நீட்டி அவனை வேண்டும் பொழுது உங்களுக்கு அனைத்து பலன்களையும் அற்புதமாக தருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் கோளர் பதிகம் படிச்சுட்டு நீங்க என்னென்ன வந்து உங்க விஷயங்களுக்கு முயற்சி செய்யணுமோ செய்யும் பொழுது நவகரங்களும் உங்களுக்கு நண்பனாக செயல்பட்டு நவநவாய் படன்களை தர காத்திருக்கு மகர ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்